வணக்கம் தோழர்களே. அண்ணாமலைய வாயிலே போட்டிருக்காரு அமித்ஷா. கடந்த ஒரு மாதமா பாஜக அதிமுக கூட்டணிக்கு இடையில கண்ட மாதிரி விமர்சனங்களை பண்ணி பெரிய சலசலப்பை உண்டு பண்ணியிருந்தாரு அண்ணாமலை. அதுல பெரிய அளவுல மேலிடம் டெல்லி கோவமாயிருக்கு. அதுல அண்ணாமலையை கூப்பிட்டு போலேர்னு போட்டு ஒழுங்கா இரு, தேவையில்லாம வார்த்தையை விட்டு வாங்கி கட்டிக்காத, நாங்க அமைச்சிருக்கிற கூட்டணிய முடிஞ்சா இரு, இல்லைன்னா ஓரமா இரு அப்படின்னு அடிச்சு ஆடு பத்தப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், எப்படியாவது தலைவர் பதவியை தக்க வச்சுக்கணுன்றக்காக படாத பாடுபட்டுச்சு அண்ணாமலை. ஆனா nainar nagendran தன் செல்வாக்க பயன்படுத்தி நான் தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோருடைய வாக்குகளை எல்லாம் நான் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு பயங்கரமா உருட்டி டெல்லியில போய் பலரையும் சந்திச்சு தனக்கான ஏற்பாட்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வந்துட்டாப்ல. அப்ப வேற வழி இல்லாம அண்ணாமலை கையாலேயே அந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வச்சு ஒரு அதிரடியா ட்விஸ்ட் கொடுத்தது பாஜக. சரி, அண்ணாமலை அங்க இருந்த மூத்த தலைவர்கள், ஏன்னா எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக தானே இருந்தாங்க, எப்படா அண்ணாமலையை வீழ்த்த முடியும்னு நினைச்சிட்டு தானே இருந்தாங்க. அந்த மூத்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்தாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அண்ணாமலைக்கு பாசத்தோட செருப்பு வாங்கி கொடுத்து தன் பாசத்தை வெளிப்படுத்தினாரு நயினாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அண்ணாமலை ஓரமா உட்கார்ந்துருவாருன்னு பார்த்தா இல்ல, எப்படியாவது மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். எல்லாரும் அப்படி கிளப்பி விட்டாங்க. ஆந்திராவில ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி சும்மா இருக்கு, அடுத்து வரப்போகுது, அதுல வந்து இவரை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதுக்கான காய் நகரத்திலையும் அண்ணாமலை பண்ணிட்டு இருந்தார். நாரா லோகேஷ், இவர் யாரு? நாரா லோகேஷ் சந்திரபாபு அவர்களுடைய மகன், அமைச்சரா இருக்காரு. இந்த நாரா லோகேஷ் தான் நம்ம அண்ணாமலை கோவையில எம்பி எலெக்ஷன்ல நிக்கும் போது பரப்புரை பிரச்சாரத்தை இங்க வந்து பண்ணவர் யாரு? சந்திரபாபுடைய பையன் பரப்புரை பிரச்சாரத்தை கோவையில பண்ணாரு. அதனால ஆந்திராவில இந்த எம்பி சீட்டு, அதாவது மாநிலங்களவை எம்பி சீட்டு எப்படியாவது புடிச்சிடணும்னு நாரா லோகேஷ வச்சு இவங்க எல்லா வேலையும் பார்த்தாங்க. இந்த நாரா லோகேஷ் வச்சு எல்லா வேலையும் பார்த்து சக்சஸ் ஆன பிறகு பாஜக ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருச்சு. என்ன, ஆர் எஸ் எஸ்ல மூத்த தலைவரா இருந்த ஒருத்தரை தூக்கி உள்ள போட்டுருச்சு. முடிஞ்சா இதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா பெரிய மன உளைச்சலுக்கு ஆகிட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம மந்திரி ஆயிரலாம் அப்படின்ற கனவுல டன் கணக்குல மண்ணள்ளி போட்டுருச்சு பாஜக மேலிடம். இப்ப மந்திரியா இணை அமைச்சராவும் ஆக முடியாது. என்னடா பண்றதுன்னு நொந்து போய் தான் ஊர் ஊரா போயிட்டு இருந்தாரு. இமயமலை காடுகள்ல சுத்தி திரிந்து எல்லா சாமியும் கும்பிட்டு பார்த்தாரு, முடியல. கடைசியில வெளிநாடு போனாரு, வந்தாரு, எல்லா வேலையும் பார்த்தாரு. இதுக்கு இடையில கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானவரு வழக்கம் போல தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். தனி ரூட் எடுக்கிறது மட்டும் கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையும் உள் வேலையா பார்க்க ஆரம்பிச்சார். அதுல பல நிகழ்வுகள் நடந்தது. போன மூணாம் தேதி காட்டாங்குளத்தூர்ல ஒரு தனியார் விடுதியில பாஜகவினுடைய பொதுக்குழு கூடுச்சு. நட்டா வந்திருந்தாரு, அதுக்கு அவர் தான் தலைமை தாங்கினாரு. அந்த கூட்டம் நடத்தின போது அந்த கூட்டத்துக்கே போகல அண்ணாமலை. நட்டா அகில இந்தியாவினுடைய பாஜக தலைவரா இருக்காரு, அவர் வந்தும் போகல. சரி, ரெண்டாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தானை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாஜக நடத்துது. இந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லா மாநில பொறுப்பாளர்களும் தலைவர்களும் கலந்துக்கணும்னு ஒன்றிய அரசுல, அதாவது பாஜகவினுடைய அகில இந்திய தலைமையும் அறிவுறுத்தி இருந்தது, மாநில தலைமையும் அறிவுறுத்தி இருந்தது. இந்த அறிவுறுத்தலையும் ஏற்றுக்கிறாம அந்த போராட்டத்துல போய் கலந்துக்கல நம்ம அண்ணாமலை. ஆக பெகல்காம் தாக்குதல் குறித்த போராட்டத்திலையும் அவர் போய் பங்கெடுக்கல. போன பத்தொன்பதாம் தேதி நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு ஒண்ணு அளிச்சாங்க. எங்க மாநில தலைவரான பிறகு கோவையில வரவேற்பு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த வரவேற்பு விழாவை கொடுக்கும் போதும் கூட இன்னமும் நம்ம ஆட்டுக்குட்டியோடைய வீட்டுக்கு பக்கத்திலே நடந்திருக்கு அந்த விழா. அண்ணாமலை வீட்டுக்கு பக்கத்திலே நடந்திருக்கு. ஆனா அண்ணாமலை வீட்டுக்கு பக்கத்திலே நடந்த அந்த வரவேற்பு விழாலையும் அண்ணாமலை பங்கெடுக்கல. ஆனா அங்க எல்முருகன், வானதி போன்றவர்கள் எல்லாம் பங்கெடுத்தாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? எதுலையுமே பங்கெடுக்காம விலகி இருந்தாப்ல அண்ணாமலை. ஆனா இதுக்கடையில பத்திரிகைக்காரங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு இணையமைச்சர் பதவி கிடைக்குமா, அமைச்சர் பதவி கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட போது இவர் சொன்னாரு, ஏங்கன்னா நீங்க வேற ஆஹ் அமைச்சர் பதவி அதுன்னு கூண்டுக்குள்ள அடைக்க நினைக்காதீங்கண்ணா, நான் ஃப்ரீயா இருக்கேன், நான் ஃப்ரீ பேட் அப்படின்னு சொன்னார். இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. என்னடா அது, அமைச்சரா இருந்தா கூண்டுக்குள்ள இருக்காங்கன்னு அர்த்தமா அப்படின்னு எல்முருகன் போன்றவர்களா கடுமையாக விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சாங்க. பாஜகக்குள்ளேயே கடுமையான பேச்சு நடக்க ஆரம்பிச்சது. இதுக்கு இடையில இங்க இப்ப கோவையில இன்னொரு போராட்டம் நடக்குது. அந்த இரட்டை கொலை இருக்கு இல்லையா, அந்த இரட்டை கொலையில போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல அண்ணாமலை கலந்துக்காப்ல, கலந்துகிட்டு பிரஸ் மீட்டும் செஞ்சிருக்கிறாப்ல. பிரஸ் மீட்ல என்ன சொல்லிவிட்டாரு அப்படின்னா, இங்க பாருங்க, வலுவான கூட்டணியாக பாஜக கூட்டணி இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியா அப்படின்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது வலுவான கூட்டணிலாம் கிடையாது. நீங்க ஜெயிச்சீங்கன்னா அடுத்து என்ன செய்ய போறீங்கன்றதெல்லாம் நீங்க வலுவா இருக்கீங்களான்னு புரிக்கணும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. அதாவது பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி எல்லாம் கிடையாதுங்க, சும்மா அதை வச்சு உருட்டிட்டு தெரியாதுங்க. நான் இல்ல, நான் இல்லாத இடத்துல எதுவுமே வலிமை கிடையாது அப்படின்றதான் தனி ரூட்டே. அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சு விடணும் தான் தனி ரூட்டே. ஆனா அங்க போய் உட்கார்ந்துட்டு என்ன பேசுறாரு அண்ணாமலை, வலிமையான கூட்டணி எல்லாம் கிடையாதுங்க, வலிமைன்றது என்ன தெரியுங்களா, அடுத்து ஜெயிச்சு வந்த பிறகு என்ன பண்ண போறோன்றதுதான் இருக்கு அப்படின்னு ஒரு உருட்டு விட்டுனார் பாருங்களேன்.
என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா, வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க?
பாத்தீங்களா, பயங்கரமா உருட்டி இருந்தாரு. இடையில வேற சொல்லியிருந்தாரு, இந்த கூட்டணியில எடப்பாடியாரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சா வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, பெரிய அளவுல பின்னடைவை சந்திப்பீங்க அப்படின்னு ஒரு அடி அடிச்சாரு இடையில.
அதுவும் வைரல் ஆச்சு. அதிமுக கடும் கோபமாச்சு. இந்த ஆளை வெளியே நீ க்ளோஸ் பண்ணாதான் நான் உன் கூட கூட்டணி வைப்பேன்னு அதிமுக பிடிவாதமா அண்ணாமலையை வெளியேத்தின பிறகுதான் பிரஸ் மீட்ல போய் உட்கார்ந்துருந்துச்சு. அது வரைக்கும் போக மாட்டேன்னாங்க. அதனாலதான் என்டிஏ தலைமையில பிரஸ் மீட் அப்படின்னு போட்டுட்டு அதை வந்து பாஜக தலைமையில் பிரஸ் மீட்னு மாத்தி திரும்ப அண்ணாமலை நீக்கப்பட்ட பிறகு அதுக்கப்புறம் போய் ஓபிஎஸ் மேடையில உட்காந்து கட்டப்பட்ட பலியாடு போல உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. சோ திரும்ப அவங்களுக்கு காண்டாயிருச்சு, என்னங்க இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி அப்படின்றாரு. நயினார் நாகேந்திரனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா இவர் ஒரு வார் ரூமை வச்சு நம்மள முடிச்சு விட்டுருவாருன்னு நயினார் நாகேந்திரனுக்கு தெரியும். அதனால அந்த வார் ரூம் கும்பல்ட்ட எல்லாம் சிக்கி சீரழிய கூடாதுன்றதுல நயினாரு தெளிவா இருக்காரு. இப்படி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து பல பல சிக்கல்களை எதிர்கொண்டுகிட்டே இருந்தது இந்த பாஜக அதிமுக கூட்டணி. இதுக்கு இடையில ஓபிஎஸ் எங்க இருக்காரு, அல்லது டிடிவி தினகரன் எங்க இருக்கிறாரு, பாமக பாஜக கூட்டணியில தான் இருக்கா அப்படின்னு பல குழப்பங்கள் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ள எப்படியாவது விஜயை கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில வேலை நடந்துட்டு இருக்கு. விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அதனாலதான் தமிழிசை அக்கா வருவாங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆக இந்த கூட்டணியை உடைக்கிற விதமாக அண்ணாமலை தொடர்ந்து பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பிச்சார். தொடர்ந்து கூட்டணி தலைவர்களை மட்டும் இல்ல, இந்த கட்சி ஆட்களையே அண்ணாமலை ஆர்மி பேச ஆரம்பிச்சது, அவமானமா பொதுத்தளத்துல எழுத ஆரம்பிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கூட்டணியே பலம் இல்லாத கூட்டணின்னு முன்னாள் தலைவரே சொன்னா அது பெரிய பின்னடைவா இருக்கும்னு பயங்கரமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துலதான் அமித்ஷா என்ட்ரி கொடுக்கிறார். டக்குன்னு போனை போட்டு வாயை மூடிட்டு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லன்னா போ, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது, உன் ரூட்டு தனி ரூட் எடுத்து பாஜகவுக்கு ஆப்பு வைக்கலாம்னா உன்ன மாதிரி பலருக்கும் ஆப்பு வச்சு வந்தவங்க நாங்க. யாரு? அமித்ஷா. உன்ன மாதிரி பலருக்கும் ஆப்பு வச்சு வந்தவங்க நாங்க, எங்க கிட்ட எல்லாம் ஓ வேலையை காட்டாத தம்பி, ஓரமா உட்காரு அப்படின்னு போன்ல கூப்பிட்டு மிரட்டியிருக்காரு. இந்த போன்ல கூப்பிட்டு அண்ணாமலையை மிரட்டின உடனே அண்ணாமலை ஐயோ நம்ம ஓவரா போயிட்டோம் போல இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அடுத்த பிரஸ் மீட்ல ஒரு உருட்டுறாரு. என்னவா, பாஜக அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி, பயங்கரமான கூட்டணி அப்படின்னு உருட்டி விட்டுருக்காரு. பாருங்களேன்,
எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள், யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல. அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு. யாருகிட்ட சேரணும் யாருகிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன்.
பாத்தீங்கல்ல, கடைசியில அமித்ஷா கூப்பிட்டு வாயில போட்டு புடனில போட்டு ஓரமா உட்காரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மிரட்டின உடனே அண்ணாமலை தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை மாத்திக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, அமித்ஷாவுடைய பேச்சு தவறா புரிஞ்சுக்கப்பட்டுச்சு, அமித்ஷா என்டிஏ கூட்டணியில தான் தலைமைன்னு சொன்னாரு அப்படின்லாம் ஒரு குழப்பத்தை உண்டாக்குனார்.
அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, அமித்ஷா சொன்னதை இந்த ஊர் தப்பா புரிஞ்சுக்கிச்சியா, அமித்ஷா என்டிஏ தலைமையில தான் கூட்டணினே சொன்னாரு, நாங்க தான் தலைமை இந்த கூட்டணிக்கு அப்படின்னு இடையில ஒரு தடவை பயங்கரமா பேசி அது ஒரு பெரிய வம்பாச்சு. அதனால ஆஹ் அமித்ஷா கூப்பிட்டு, தம்பி இதெல்லாம் நிப்பாட்டிக்க, அமைதியாரு, எலெக்ஷன் முடிகிற வரை உன் சத்தமே என் காதுல வந்து விழக்கூடாது, ஓரமா அமைதியா போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொன்ன பிறகுதான் நான் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கேன், நல்லா டைம் ஒதுக்கி இருக்கேன், நிறைய வாசிக்கிறேன். ஐயோ, ஏற்கனவே வேலை இருக்கும் போதே இருபதாயிரம் புஸ்தகம் வாசிச்சவரு இனி எத்தனை லட்சம் புஸ்தகம் வாசிக்க போறவரோன்ற கவலையும் பயம் நமக்கு இருக்கு. ஆனா ஒண்ணு, பாஜகவை பொறுத்தவரையில அண்ணாமலை இல்ல, எந்த பெரிய கொம்பனா இருந்தாலும் பயன்படலைன்னா கருவேப்பிலை மாதிரி தூக்கி எரிஞ்சிருவாங்க. இதை நான் ஒரு ஒரு முறையும் சொல்லிட்டு இருக்கேன், ஒவ்வொரு முறையும் சொல்றேன். பாஜக எப்போதும் உழைச்சவங்கள நம்பவே நம்பாது. இன்னைக்கு வெற்றிக்கு யார் தேவைப்படுறாங்களோ அவங்கதான் அவங்களுடைய டார்கெட்டா இருப்பாங்க. அண்ணாமலை தெரு தெருவா போயிருக்கலாம், அண்ணாமலை தன்னையும் வளர்த்துக்கலாம். ஆனா பாஜகன்னு ஒண்ணு இருக்குன்னு பேப்பர்ல வர்றதுக்கு தினமும் எனத்தவாது உளறி அடி வாங்கிக்கிட்டு சிக்கி மிதி வாங்கிக்கிட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சு தெரிஞ்சு. ஆனா அண்ணாமலை தேவையில்லை என்று முடிவெடுத்த உடனே தூக்கி அப்படி எரிஞ்சாங்க. இப்படிதான் முடிவெடுத்து பொன்னார தூக்கி அப்படி எரிஞ்சாங்க. இப்படித்தான் முடிவெடுத்து எச்சராஜாவை தூக்கி எறிஞ்சாங்க. இப்படித்தான் முடிவெடுத்து எங்க அக்கா தமிழிசையும் தூக்கி ஓரமா உட்கார வச்சிருக்காங்க. ஆக கருவேப்பிள்ளையா இருக்க போறீங்களான்னு முடிவு பண்ணிக்கங்க. அண்ணாமலைக்கு விழுந்தாட்டி மரண அடியா இருக்கு. பாவம், நமக்கே வைத்தறிச்சலா இருக்குன்னா மனுஷன் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்காரோ.